வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. வாங்க செய்திக்குள்ளே போகலாம். மதுரை ஆகஸ்ட் பதிமூணு. பொது இடங்களில் அனுமதியின்றி வைத்த பேனர் கட் அவுட்டுகளை அகற்ற வேண்டும். மதுரை ஐகோர்ட்டுக்கு அதிரடி உத்தரவு. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுகாவை சேர்ந்த அருளரசன் மதுரை ஐகோர்ட்டில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருந்ததாவது: தமிழகத்தின் பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்பில் சாலைகள், பொது பாதைகள், பொது இடங்களில் பேனர்கள், கட் அவுட் உள்ளிட்டவைகளை வைத்து உள்ளனர். இதனால் ஏற்கனவே பல் பல்வேறு விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகளும் நடந்து உள்ளன. இது சம்பந்தமாக உரிய அதிகாரிகளுக்கு புகார் அனுப்பியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனது மனுவின் அடிப்படையில் பொது இடங்களில் சட்டவிரோதமாக பேனர்கள், கட் அவுட் உள்ளிட்டவை வைத்ததை அகற்றி சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும். இவ்வாறு மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன், அருள் முருகன் அருள் முருகன் ஆகியோர் முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. விசாரணை முடிவில் தமிழகம் முழுவதும் பொது இடங்களில் அனுமதி பெறாமல் வைக்கப்பட்டுள்ள உள்ள பேனர்கள், கட் அவுட் உள்ளிட்டவைகளை காவல்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்டோர் துறை அதிகாரிகள் விரைவாக அகற்றிட வேண்டும். அது தொடர்பான அறிக்கையை இந்த கோர்ட்டில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் மோகன்.